நான் உன்ன உன்னை மட்டும் கல்யாணம் பண்ணல எங்க அத்தையும் பிடிக்கும் அதனாலதான் கல்யாணம் பண்ணேன் அப்புடின்னா எங்க அம்மாவையே போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமாவுக்கு ஓகே கேட்க ஓகேப்பா மாப்பிள ஐயோ மாமா கேட்டுச்சா இல்லை போலம்மா வண்டி எடுங்க மாப்பிளை இவங்க வர்றதுக்குள்ள அன்னதானமே முடிஞ்சுரு ஏன் புதுசா வண்டில இருந்து யாருங்கம்மா அவங்க புரிச வண்டியில வாங்க ஏய் உங்க அப்பா கூட பாடி போகலாமாங்க போல போல

இந்த வீட்டில் என் கூட பாசமாகவும் ஃப்ரெண்டாக இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் உங்கள் அம்மா மட்டும் தாண்டி ஒரு பையனாக உங்களுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன்